Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம திருச்செந்தூர் போகிறோம் இல்லையா, இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யக்கூடிய சரியான முறை என்ன அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அசுரர்களை அழிச்சு தேவர்களை முருகப்பெருமான் காத்து அருளிய ஸ்தலம்தான் திருச்செந்தூர். பல அற்புதங்களை முருகப்பெருமான் நிகழ்த்தி காட்டிய இந்த திருத்தலம் முருகப்பெருமானின் அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் ஒரு ஸ்தலமாகவே பார்க்கப்படுது. இங்க முருகனை முறையாக சென்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த வழிபாட்டிற்கான முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு முறையை பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிச்சயமா வந்து இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கும். நிறைய விஷயங்களை இதுல வந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு பயனுள்ள பதிவு. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல அதிகமான பக்தர்களால போற்றி கொண்டாடப்படும் ஸ்தலமாக இருக்கிறது திருச்செந்தூர். காரணம், இதுவே முருகப்பெருமானின் அவதார நோக்கம் நிறைவேறிய ஸ்தலமாக பார்க்கப்படுது. முருகப்பெருமான் தவக்கோலத்துல சிவபூஜை செஞ்ச நிலையில கையில தாமரை மலரோட காட்சி தரும் ஒரே ஸ்தலமும் இந்த திருச்செந்தூர் திருத்தலம்தான். இங்க போற பக்தர்கள் முறையாக முருகப்பெருமான வழிபாடு செஞ்சா மட்டுமே அதோட முழு பலனும் நிச்சயமா கிடைக்கும். இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யக்கூடிய சரியான முறை என்ன அப்படின்னு நாம பார்க்கலாம். முருகப்பெருமான் அனுமதிச்சா மட்டும்தான் திருச்செந்தூர் போகவே முடியும். வீட்டில் இருந்து நாம கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தீபம் ஏத்தி முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு செஞ்சிடணும். அதுக்கப்புறமா முருகப்பெருமான் கிட்ட நீயே துணை, உன்னையே நம்பி வர்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதலை சொல்லி மனதார வழிபாடு செய்யணும். இங்க கடல் மட்டத்துக்கு கீழே சிறு குன்றின் மேல கடலை பார்த்தவாறு சுவாமி இருப்பாரு. பிறவி பிணியை போக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் திருச்செந்தூர் செந்திலாண்டவர். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று மும்மூர்த்திகள்ல மும்மூர்த்திகளின் வடிவுல வந்து இந்த தொழில்களை செய்பவராக திருச்செந்தூர்ல மட்டுமே முருகர் வந்து அருள் புரிகிறாரு. முதல்ல கடல்ல குளிச்சுட்டு தான் நாழிக்கிணறுல நீராடணும். நாழிக்கிணறுல நீராடியதுக்கு அப்புறமா எந்த நீரிலையும் குளிக்கவே கூடாது. முருகப்பெருமான் வேலால உருவாக்கிய தீர்த்தம் தான் அந்த நாழிக்கிணறு. இதை வந்து கந்த புஷ்கரணி அப்படின்னு சொல்வாங்க. ஈர உடைகளை மட்டும் மாற்றிட்டு ஈர உடைகளோட கோவிலுக்குள்ள போகக்கூடாது இல்லையா, அதனால துணியை மட்டும் நாம மாத்திட்டு முதல்ல தூண்டுகை விநாயகருக்கு தலையை சுற்றி ஒரு சிதறு தேங்காய் உடைச்சு வழிபாடு செய்யணும். இங்க வைக்கும் வேண்டுதல் முருகப்பெருமான சென்றடையும் அப்படின்னு சொல்வாங்க. இந்த நாழிக்கிணறு பக்கத்துல திருச்செந்தூர் கோவிலை புனரமைத்த மூவர் சமாதி என்னன்னா மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகளை வழிபாடு செய்யணும். பிறகு கோவிலுக்குள் போய் மூலவரான சுப்பிரமணியர் கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் இருப்பாங்க. அவங்கள வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானின் நாமங்களை மட்டுமே மனசார உச்சரிச்சுக்கிட்டே கண்ணார பார்த்து நம்ம வழிபாடு செய்யணும். இங்க கொடுக்கிற பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா பலவிதமான நோய்கள், செய்வினை தோஷங்கள் இது எல்லாமே நீங்கும். முருகப்பெருமான் சன்னதிக்கு பின்புறம் இருக்கிற முருகன் கைகளால பிரதிஷ்டை செய்யப்பட்ட பஞ்சலிங்கங்களை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறமா குரு சன்னதிக்கு போய் கண்டிப்பா வழிபாடு செய்யணும். முடிஞ்சா இரண்டு நெய் தீபம் ஏத்தி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செஞ்சுக்கலாம். தொழில்ல ஏற்படும் பிரச்சனை சரியாகவும் வருமானம் பெருகவும் ஜாதகத்துல குருவால் வரும் பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறமா கோவில் உட்பிரகாரத்துல இருக்கிற வள்ளி தெய்வானை, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சனி பகவான், இவ பைரவர் இவங்களை எல்லாரையும் வழிபாடு செய்யணும். பாலசுப்பிரமணியர், மயூரநாதர், சம்ஹார மூர்த்தி மற்றும் சகஸ்ரலிங்கமாய் இருக்கும் சிவபெருமான தரிசனம் செய்யணும். அதுக்கப்புறமா பெருமாள் சன்னதி, அங்கு மலைய கொடைஞ்சி வீற்றிருக்கும் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு செய்யணும். வீட்டில இருந்து புறப்படும் போது ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் வெள்ளை துணியில மஞ்சள் தடவி எடுத்துட்டு வாங்க. கோவிலின் கொடிமரத்தடியில ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். வேண்டுதல் நிறைவேறி அந்த நாணயத்தை முருகப்பெருமானுக்கு ஒன்றிற்கு பத்தாக திரும்ப காணிக்கையாக செலுத்தணும். கொடிமர கல்யாண விநாயகரை வணங்கி வழிபாட்டை நிறைவு செஞ்சுட்டு பிரசாதம் சாப்பிட்டு வெளியில வரணும். கடற்கரையில வள்ளி குகைக்கு பக்கத்துல இருக்கிற சந்தனமலை மீது தொட்டில் கட்டி வணங்கிட்டு வந்தீங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். வள்ளி அம்மனை தரிசனம் செய்கின்ற பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். முருகப்பெருமானுக்கு சிறிதளவாவது பூக்கள் வாங்கிட்டு போங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரம் முதல் பனிரெண்டு மணி நேரம் வரைக்கும் கோவில்ல இருக்கிறதுக்கு பாருங்க. பெண்கள் பாரம்பரிய உடை அணிஞ்சும் ஆண்கள் வந்து மேல சட்டை இல்லாம துண்டு மட்டும் போட்டுக்கிட்டு கோயிலுக்குள்ள போகலாம். கோவில்ல அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க. முருகப்பெருமானோட மூல மந்திரம் சொல்லுங்க. முடிஞ்சா இரவு தங்கி பள்ளியறை பூஜை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் கண்டிப்பா நடக்கும். திருச்செந்தூர்ல முருகப்பெருமான தரிசனம் செய்ய இறங்கி சென்று தரிசனம் முடிச்சிட்டு ஏறி வரணும். இதனால நம் வாழ்க்கையில முன்னேற்றத்தை இது வந்து கொடுக்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்தது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் நாம தரிசனம் பண்றது. உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் நிச்சயமா அதை வந்து கந்த கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா தீர்த்து வைப்பாரு. நீங்க நம்பிக்கையோட போங்க. அவசர அவசரமா போன உடனே நம்ம வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு போகாதீங்க. இதுக்காக வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் இதுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிம்மதியாகவும் பொறுமையாகவும் அங்க போய் தங்கி இருந்து உங்க குறைகளை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும், தலையெழுத்தே மாறும். அந்த அளவுக்கு நம்புங்க, நம்பி போயிட்டு வாங்க, நல்லதே செய்வார் முருகப்பெருமான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நானும் பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.